ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள், நம்ம sangupoo செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக பூ தான். பாருங்க, நம்ம மாதுளம் செடியில் பாருங்கள், ஒரு காய் வச்சிருக்கு, ஒரு பிஞ்சு வச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக இங்கே பாருங்கள். இந்த செடி நம்ம தின்னுட்டு போட்ட பழத்துலேருந்து முளைச்ச செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இன்றைக்கி காய் காய்ச்சிருச்சு பாருங்கள். எப்படி கொத்தா அழகாக பூத்துருக்கு. அங்கே பாருங்கள் மல்லிகை பூவை. நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பவள மல்லியை பாருங்கள் எப்படி கொட்டி போய் கிடக்குன்னு பாருங்க. எவ்வளோ பூக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் பூத்த பவளமல்லி பூக்களை பாருங்கள், எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்னு. இவ்வளவும் இன்றைக்கி நம்ம செடியில் பூத்த பூக்கள் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. Okay friends, thank you.